Hi guys, Assalamu alaikum. Welcome back to S L Lady Boss channel. இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது ஸ்ரீலங்கன் special கல் மஸ்கட் ரெசிபி. ஸோ வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இந்த ஸ்வீட்டை பொறுத்த வரையில் கொஞ்சம் கூட எண்ணெய், பட்டர், நெய் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. வெரி ஃபியூ இன்க்ரீடியன்ஸை வச்சு தான் செய்ய போகிறோம். பட் டேஸ்ட் வந்து நல்லாவே இருக்கும். ஸோ இதுக்கு எங்களுக்கு ஹண்ட்ரட் கிராம் டேட்ஸ் தேவை. இதில் சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சுடு தண்ணி சேர்த்து ஒரு டென் மினிட்ஸ்க்கு ஊற வைக்கணும். நல்லா சாஃப்டான டேட்ஸாக இருந்துச்சுன்னு சொன்னால் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஊற வச்சாலும் போதும். இப்போ நாங்கள் ஆட் பண்ணிக்கிற இந்த தண்ணியை ரிமூவ் பண்ணிவிட்டு டேட்ஸை லைட்டாக ஒரு ஃபோக் கொண்டால் மசிச்சு எடுத்துக்கொள்ளணும். இப்போ நாங்கள் மஸ்கட்டை செய்ய ஸ்டார்ட் பண்ணுவோம். ஒரு பேனை ஹீட் பண்ணிக்கொள்வோம். எங்களுக்கு இந்த ரெசிபிக்கு மொத்தமாகவே ரெண்டு கப் சுகர் தேவை, அதாவது டூ ஹண்ட்ரட் கிராம். இதில் இருந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுகரை பேனில் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். இதை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ப்ரௌன் ஆகிற வரைக்கும் கேரமலைஸ் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சுகர் நல்லா ப்ரௌன் ஆகிக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கப் தேங்காய் பால் ஆட் பண்ணுறேன். அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அது தெறிக்க பார்க்கும். அண்ட் then stove on பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சீனி கரையிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கொள்ளணும். இந்த ரெசிபிக்கு எங்களுக்கு மொத்தமாக ஃபோர் ஹண்ட்ரட் எம்எல் தேங்காய் பால் தேவை. கப் அளவில் பார்த்தோம்னு சொன்னால் மூணு மூணரை கப் தேங்காய் பால் ஓணும். ஸோ ஃபர்ஸ்ட் நாங்கள் ஒரு கப் சேர்த்திக்கிறோம். இப்போ ஒரு ஒன்றரை கப் மாதிரி தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே நாங்கள் பேலன்ஸ் செய்கிற சீனியும் சேர்த்துக்கொள்ளணும். கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு கப் தேங்காய் பாலும் அதுக்கு பிறகு ஒன்றரை கப் மாதிரி சேர்த்திக்கிறதுனால இன்னொரு ஹாஃப் கப் தேங்காய் பால் இருக்குது. அதை நாங்கள் லாஸ்ட்டாக ஆட் பண்ணுறதுக்காக வேண்டி எடுத்து வச்சுக்கொள்ளணும். இப்போ பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை மிக்ஸ் பண்ணிக்கொள்ளணும். இது நல்லா கொதித்து காவாசி குறைஞ்சிருக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நாங்கள் ஊற வச்சிக்கிற டேட்ஸை இது கூட சேர்த்துக்கொள்வோம். நார்மலாக கல் மஸ்கட்டில் இடைக்கிட இந்த டேட்ஸ் பீசஸ் இருக்கும். ஸோ அதனால் மிச்சம் கடைஞ்சி எடுத்துக்கொள்ள வேணாம். இப்போ இதை லோ மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அண்ட் இப்போ இது கூட வாசனைக்காக வேண்டி ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கொள்கிறேன். வெனிலா எசன்ஸ்க்கு பதிலாக உங்களுக்கு ரெண்டு ஏலக்காவை தட்டி அதில் சீட்ஸையும் சேர்த்துக்கொள்ளிடும். அண்ட் இந்த மிக்ஸும் நல்லா பாயில் ஆகி அகெயின் இன்னும் ஒரு காவாசிக்கு மாதிரி குறையிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அண்ட் இப்போ இது கூட நூறு கிராம் கோதுமை ஆட் பண்ணிக்கொள்ளணும், அதாவது ஒன் கப் கோதுமை.
இதை மிக்ஸ் பண்ண போக்கில் ஃப்ளேமை நல்லாவே குறைச்சி வச்சுக்கொள்ளணும். அண்ட் கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். கோதுமை சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு வர போக்கில் இந்த மாதிரி கட்டி கட்டியாக வரும். ஏழு மணி மட்டுக்கும் அந்த கட்டி வலை உடச்சிட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். ஆனால் கல் மஸ்கட்டில் இடைக்கிட இந்த மாதிரி கட்டி பீசஸ் இருக்கும். அது தின்ன கொலை அந்த கடிப்பட கொலையும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் ஃபைனலாக இது கூட நாங்கள் எடுத்து வச்சுருந்த ஹாஃப் கப் தேங்காய் பாலையும் சேர்த்திக்கிறோம். ஸோ டோட்டலாக நாங்கள் இதுக்கு மூணு மூணரை கப் மாதிரி சேர்த்திக்கிறோம். அதாவது ஃபோர் ஹண்ட்ரட் எம்எல் மில்க். இது ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு மாதிரி லோ ஃப்ளேமில் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். பேன்லேருந்து திரண்டு ஒரு டோ பதத்துக்கு வரும் வரைக்கும் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கலரும் நல்லா டார்க்காக வீக்குது. இருந்ததுக்கு விட இந்த மிக்ஸ் வந்து நல்லா கட்டியாகி வந்திருக்குது. அவ்வளோதான். இந்த மாதிரி நல்ல திக்கான கன்சிஸ்டன்சி வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கொள்வோம். இதை ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்காக வேண்டி ஒரு பேக்கிங் ட்ரே ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி பார்ச்மெண்ட் பேப்பர் ஒன்று போட்டுட்டு அதில் மஸ்கட்டை சேர்த்துக்கொள்வோம். அண்ட் இப்போ இதை ஸ்ப்ரெட் பண்ண எடுக்கிற ஸ்பெட்யூலா இல்லாட்டி ஸ்பூனுக்கு கொஞ்சமாக பட்டர் பூசிக்கோங்க. ஸோ அது ஒட்டாமல் ஈஸியாக உங்களுக்கு ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கொள்ளிலும். அண்ட் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துகிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு இப்படியே சர்வ் பண்ணி மேலும். ஆனால் கல் மஸ்கட்டை பொறுத்தவரையில் மேலே நல்லா ஹார்டாக வரும். ஸோ அதுக்காக வேண்டி ப்ரீ ஹீட்டட் அவனில் இதை ஒரு தேர்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒன் நைன்ட்டி டிகிரி செல்சியஸில் பேக் பண்ணி எடுக்கணும். மேலே மட்டும் பேக் பண்ணி எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி டார்க் கலராகி மேலே ஹார்டாகி வரும். அண்ட் இப்போ இது நல்லா ஆறின போகிறோம். எங்களுக்கு தேவையான மாதிரி பீசஸ் போட்டு சர்வ் பண்ணுவோம். கல் மஸ்கட்டை பொறுத்தவரையில் மேலால் கனமாகவும் உள்ளுக்கு சாஃப்டாகவும் தான் இருக்கும். ஸோ அதே பதத்துக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்குது. நார்மலாக கடையில் வந்து பார்ச்மெண்ட் பேப்பரோடே தான் அந்த பீசஸ் வரும். ஸோ அந்த மாதிரியே நானும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதோட ஏர் டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ்க்கும் விற்கலும். அவ்வளோதான், நல்ல டேஸ்டான பர்ஃபெக்டான கல் மஸ்கட் ரெசிபி ரெடி. ஸ்ரீலங்கன் நைன்டிஸ் கிட்ஸ்க்கு இந்த கல் மஸ்கட் பிடிக்காம இருக்காது. ஸோ யாருக்கெல்லாம் இந்த கல் மஸ்கட் ரெசிபி பிடிக்குமென்று கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குமென்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறவங்க இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா இதே மாதிரி இன்னும் ஒரு புதிய ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய் அண்ட் அஸ்ஸலாமு அலைக்கும்.